அனைவருக்கும் வணக்கம். உங்கள் தூத்துக்குடி ஹரிகர சுப்பிரமணியன். இன்ற நாள் இனிமை நாளாக ஆகட்டும். எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள். இன்றைய ஆடி மாதம் எத்தனாம் தேதி இன்னைக்கு பார்க்க போகிறோன்னா 9ஆம் தேதி வியாழக்கிழமை, அருமையான நாள். வியாழன் என்பது ஒரு குரு பகவானுக்கு சிறந்த நாளாக அமையக்கூடிய பஞ்சமி திதி. இன்றைய நட்சத்திர யோகங்களை பார்க்கும் பொழுது இன்றைய நட்சத்திரம் புரட்டாதி நட்சத்திரம், அதனைத் தொடர்ந்து உத்திரட்டாதி நட்சத்திரமானது வருகிறது. எப்போ வருது என்று பார்த்தாச்சுன்னா ஈவினிங் பொழுது வருது. இன்றைய பஞ்சமி திதி என்பது ஒரு சிறப்பான நாள். வாராகி அம்மனை வழிபாடு பண்ணுபவர்களுக்கு ஒரு சிறந்த நாளாக அமையக்கூடிய ஒரு விசேஷம். இன்றைய சந்திராஸ்தமம் யாருக்குன்னா அமையுது அப்படிங்கிறத பார்க்கும் போது நமக்கு இந்த சந்திராஸ்தமங்கிறது ஒரு என்னையா சந்திராஸ்தமம் சந்திராஸ்தமம் சொல்றியே, இந்த சந்திராஸ்தமனால நமக்கு என்ன பாதிப்பு இருக்குது அப்படின்னு கேட்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க. நிறைய பேர் கமாண்டில் கேட்டுருக்காங்க, என்னையா ஓயாமல் சந்திராஸ்தமம் சொல்லிகிட்டே இருக்கியே, எங்களுக்கு ஒன்றும் புரியலை அப்படின்னு. இந்த சந்திரன் என்பவர் நம்மளுடைய மனோகாரகன். இந்த மனோகாரகன் நமக்கு 8ஆம் இடம் என்பது நோய் நொடி, நம்மளுடைய மரணம் என்று சொல்லக்கூடிய இடத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானம். அந்த இடத்தை சந்திரன் நோக்கும் பொழுது நமக்கு இந்த படபடப்பு, அலுவலகத்துக்குரிய இருக்கக்கூடிய டென்ஷன், நம்ம வேலை பார்க்குற இடங்களில் நம்மளை அறியாமல் வரக்கூடிய கோபங்கள், நம்மளது மனைவிடம் நம் கோபப்படுவது, குழந்தையிடம் கோபப்படுவதை இந்த சந்திராஸ்தமத்திற்கு அர்த்தமாகும். வாம், இப்பொழுது இந்த நட்சத்திர யோகங்களை நாம் பார்க்கறதுக்கு முன்னாடி ராசி என்பது ஒரு எல்லோருக்கும் 12 ராசிகளில் எல்லோருக்கும் எல்லா ராசிகளும் இந்த கோடான கோடி மக்கள் நம்மளுடைய இந்தியாவில் இருக்காங்க. ஆனால் எல்லாருக்கும் இந்த பலன் பொருந்துமான்னு பார்த்தா இது பொது பலனாக இருக்கக்கூடிய ஒரு தன்மை. இந்த பொது பலனில் இருக்கக்கூடிய இதில் முக்கியமாக அந்த துளாராசிக்காரர்களுக்கு நல்லா இருக்கும். அதே மாதிரி இன்றைய பொழுது சிம்ம ராசிக்காரர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராசிரமம் இருக்கும். மகம், பூரம், உத்தரம் இந்த நட்சத்திரத்துக்காரர்களுக்கு கொஞ்சம் இந்த சந்திராசிரமம் கொஞ்சம் அவளை கொஞ்சம் சிரமப்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டங்கள் வரும். நட்சத்திர யோகங்கள் நல்லா இருக்கும். பக்கத்தில் இருக்கக்கூடிய காளியம்பாள் மாரியம்பாள் கோயிலுக்கு போய் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. பஞ்சமி திதிக்கு வாராகி அம்மனை வழிபாடு பண்ணுங்கள். வாராகி அம்மன் எல்லோரும் எல்லா விதமான நன்மை பெற்று பெருவாழ்வு வாழ்வதற்கு அனுக்கிரகம் பண்ணும். வணக்கம். நாளை சந்திப்போம்.